மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
வணக்கம். இன்றைக்கு ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நாட்டிலே நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்ட நாள். ஆங்கிலத்தில் எமர்ஜென்சின்னு சொல்லுவோம். இன்றைக்கு இருக்கிற நிறைய பேருக்கு எமர்ஜென்சியினுடைய கொடுமைகள் தெரியாது. இன்று கையில் அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக்கொண்டு எதிர்கட்சிகள் எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என ஒரு பெரிய ஒரு போராட்டம், டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதே அரசியலமைப்பு சட்டத்திற்கு முழுவதும் எதிராக மக்களுக்கு அடிப்படை உரிமைகளாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை என்ற அத்தனை உரிமைகளையும் நசுக்கிவிட்ட ஒரு நாள் இன்று. இந்த நெருக்கடி காலத்தின் போது இந்த நாட்டிலே மீண்டும் ஜனநாயகம் வர வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு ஜனசங்கமாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் அரசியல் அமைப்பு மற்றும் அன்று ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று போராடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், பல்வேறு பிராந்திய கட்சிகள் என்று அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து, குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகம் நெருக்கடி நிலை காலத்தில் அதனுடைய தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களோடு இணைந்து கூட பாரதிய ஜனசங்கமும் RSS மாதிரியான அமைப்புகளும் அந்த ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். பல்வேறு இல்லங்களில் பழைய கட்சியினுடைய நிர்வாகிகளை, குறிப்பாக ஜனசங்கத்தினுடைய நிர்வாகிகளை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் குழந்தைகளோடு கூட இந்த போராட்டத்தில் பங்கேற்ற கதைகளை சொல்வார்கள். கர்ப்பிணி பெண்கள், கையிலே குழந்தையோடு இருந்தவர்கள் எல்லாரும் கூட இந்த நெருக்கடி நிலை காலத்தில் பாரதிய ஜனசங்கத்தின் சார்பில் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றிருக்கிறார்கள். இன்று அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தை விட, நாட்டினுடைய நிர்வாகத்தை விட, அத்தனை அதிகாரமிக்க அமைப்புகளை விட அதிகாரம் மிக்கது என்னவென்று கேட்டால் இந்த நாட்டிலே அரசியலமைப்பு சட்டம்தான். இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மாற்ற முடியாது என்கின்ற basic structure of the constitution என்கின்ற உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கூட நெருக்கடி நிலை காலத்திற்கு பின்பாக அதை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இந்த பாதுகாப்பின் காரணமாக இன்று எந்த ஒரு அரசாங்கம் முழுவதுமாக ஒரு மனதாக பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்படக்கூடிய சட்டங்களை கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்று நீதிமன்றம் அதை ரத்து செய்து கொண்டிருக்கிறது, செய்வதற்கான அதிகாரம் இருக்கிறது.
அப்படிப்பட்ட சூழலில் அரசியலமைப்பு சட்டத்தை பிரதமர் Modi அவர்கள் மாற்ற நினைக்கிறார், பாரதிய ஜனதா கட்சி மாற்ற நினைக்கிறது என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை காங்கிரஸ் கட்சி மேற்கொள்வது வேடிக்கையான ஒன்று. இன்று காங்கிரஸ் கட்சியினோடு கைகோர்த்து கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவர்களெல்லாம் அந்த நெருக்கடி நிலை காலத்தில் சொல்லனாத துயரங்களை அனுபவித்தவர்கள். ஏன் இன்று தமிழக முதல்வராக இருக்கின்ற திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட நெருக்கடி நிலை காலத்தில் மிசா கைதியாக சிறையிலே கடுமையான கஷ்டங்களை பட்டார் என்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் சொல்வதுண்டு. இன்று அவர்களும் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்தியபடி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை, அதனுடைய அடிப்படை கூறுகளை, மக்களுடைய ஜனநாயக பண்புகளை இவற்றையெல்லாம் மீட்டு கொண்டு வந்திருக்கிறது என்றால் அன்று பாரதிய ஜனசங்கமாக இருந்த ஜனசங்கமும் RSS மாதிரியான ஒரு கலாச்சார தேசிய அமைப்புகள் கூட இந்த நாட்டினுடைய அடிப்படை உரிமைகளை மக்களுக்கு காப்பாற்றி தர வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கட்சியினுடைய தொண்டர்கள், இயக்கத்தினுடைய தொண்டர்களை இதற்காக தியாகம் செய்திருக்கிறது. இந்த நாளிலே நெருக்கடி நிலை காலத்தில் இந்த நாட்டில் மீண்டும் ஜனநாயகம் வர வேண்டும் என்பதற்காக போராடிய லட்சக்கணக்கான தியாகிகளுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வணக்கங்களை, மரியாதைகளை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த வேளையில் இன்றைய சமுதாயத்திற்கு எந்த ஒரு நேரத்திலேயும் தன்னுடைய சுய லாப அரசியலுக்காக, சுயநலத்திற்காக, குடும்பத்தினுடைய மேலாண்மைக்காக எந்த நேரத்திலும் எந்த விதமான உரிமைகளையும் எடுத்துக்கொள்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் காங்கிரஸ் இருந்து வந்திருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நாளிலே எமர்ஜென்சியினுடைய கொடுமைகளை மக்களுக்கு ஞாபகமூட்டுவதும், இதை மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கின்ற அத்தனை அரசியல் அமைப்புகளுக்கு, அதனுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மரியாதை செலுத்துவதும் இந்த நாளில் நாம் நினைவு கூறத்தக்க நாளாக மாற்ற முடியும். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.